மகர ராசியில் வரும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன என்று பார்ப்போம். குடும்பம், உடன்பிறப்புகள், கணவன் மனைவி, குழந்தைகள் இவர்களுக்கிடையே நல்ல பரஸ்பரம் ஒருமித்த கருத்து, எண்ணங்கள், செயல்பாடுகள் இருப்பதால் நல்ல உதவிகளும் நல்ல முன்னேற்றமும் காண முடியும். கடன் நிவர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகம் தென்படுகிறது. அநேக காரியங்களில் நல்ல முயற்சி எடுப்பதால் காரிய ஜெயம் ஆற்றி சந்தோஷம் கிட்டும். தந்தை, குரு, பிராமணர் போன்ற அனுபவஸ்தர்கள் அவர்களுடைய உதவிகளுடன் ஆதாயம் பெருக்கியும் தொழில் சிறக்கும் வண்ணம் முதலீடுகள் செய்தும் பணப்புழக்கம், வியாபார லாபம் அதிகரிக்கும் வகையிலும் செயல்பட்டு முன்னேற்றம் காண்பர். ஆடை அணிகலன்கள் சேரும், ஆரோக்கியம் மேம்படும். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு படிப்பு, வெளிநாட்டு சுற்றுலா என்று இந்த குரு பெயர்ச்சியில் நீண்ட நாளான நீண்ட நாளாக முயற்சித்து வரும் ஆசைகள் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். செலவு செய்து சந்தோஷப்படுவீர்கள். வழக்குகளில் சுமூகமாக இரு பக்கமும் பேசி சமரசம் காணுவதற்கான நேரமாகவும் தென்படுகிறது. பூமியில் புதிய முதலீடு, சமூகத்தில் புதிய கௌரவம் என பாராட்டுகள் குவியும் வண்ணம் செயல்பட்டு திருவோண நட்சத்திரக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியில் தாங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் அதீத கவனத்துடன் செயல்பட்டு வெற்றி வாகை சூடுவார்.